நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக நம்முடைய விவசாய தலைவர் இணைந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன்னையின் பெயர்ல ஒரு மரத்தை நட வேண்டும் என்ற ஒரு அன்பு ஆலோசனையை நமக்கு வழங்கி தன்னார்வ நிறுவனங்கள் இந்தியா முழுவதும் இதை கையில் எடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக இந்த இருக்கக்கூடிய ரோட்டி இந்த பகுதியினுடைய ரோட்டி அமைப்பும் நம்மோடு இணைந்து அவினாசி அத்திக்கடவு திட்டத்தில் தண்ணி வந்து வரக்கூடிய இந்த தாமரை குளம் இருந்தது இரநூறு ஏக்கருக்கு மேலே அந்த குளம் இந்த குளத்தில் அணிக்கு வந்து வனம் இந்தியா ஃபவுண்டேஷனோடு இணைந்து மரம் நடக்கக்கூடிய விழாவை நாம் ஆரம்பித்திருக்கிறோம் அப்புறம் நம்மோடு மலேசிய அரசாங்கத்தினுடைய துணை சட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா குலசேகரன் ஐயா நம்மோடு இருக்கிறாங்க சிறப்பு விருதுகளாக இருக்காங்க அவங்களுக்கு வரவேற்றக்கூடிய விரோதம் பாரத பிரதமர் அவர்கள் எதற்காக அன்னையின் பேரில் ஒரு மரத்தில் நடுங்கள் என்று இந்திய மக்கள் தெரியாத நண்பர்களுக்கு தெரியாத இல்லை இரண்டாயிரத்தி எழுபது முடியும் பொழுது நெட் கார்பன் நியூட்ரல் நாடாக இந்தியா மாற வேண்டும் என்பது பிரதமருடைய ஆசை உலகத்தில் எந்த ஒரு வளர்ந்த நாடும் கூட வைக்காத ஒரு இலக்கை பாரத பிரதமர் வைத்திருக்கிறார்கள் நெட் கார்பன் நியூட்ரல் செவன்டி அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நம்முடைய பசுமையை அதிகப்படுத்த வேண்டும் ஃபாரஸ்ட் கவர் அதிகப்படுத்தணும் மரத்தை கொண்டு வரணும் நாட்டு மரங்கள் நடணும் கடந்த இங்கே பார்த்தீங்கன்னா அரச மரமும் ஒரு பக்கமும் பனை மரத்தினுடைய விதையை ஒரு பக்கமும் நாம் நட்டுருக்கிறோம் இங்கே இருக்கக்கூடிய தன்னார்வருடைய இணைந்து அதனால் வருகின்ற காலத்தில் குழந்தை செல்வங்கள் இருக்கிறாங்க நிறைய மரங்கள் பசுமையாக்கி கொண்டு இருக்க வேண்டும் பெரிய நாடு மக்கள் தொகை அதிகம் இந்த மக்கள் தொகையை கம்பேர் பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பு என்பது பெருகாபிட்டால் குறை அதனால் நிறைய மரங்கள் நடும் பொழுது பிரதமருடைய கனவாக இருக்கக்கூடிய இந்திய மக்களுடைய கனவாக இருக்கக்கூடிய ஒரு கார்பன் நியூட்ரல் நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி இரண்டாவது பிரதமர் அவருடைய அன்பு ஆலோசனை என்னன்னா அன்னையின் பேரில் மரம் நடும் பொழுது அதை பேணி பாதுகாத்துங்க அம்மாவை எப்படி பார்த்துக்கிறீங்களோ அது போல மரத்தை பாதுகாத்து அந்த மரம் பெரிய ஒரு மரமாக வந்து கனி கொடுக்கும் அளவுக்கு மக்களுக்கு பயன்படும் அளவுக்கு இயற்கைக்கு பயன்படும் அளவுக்கு கூட இருந்து பார்த்துக்கங்க அப்படின்னு பிரதமர் வந்து சொல்லியிருக்காங்க நாளை இந்த நேரத்தில் இந்த ஊர் வந்திருக்கக்கூடிய ஐயா குலசேகரன் அவர்களையும் வருக என்று வரவேற்று நம்முடைய விவசாயி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கே நாகராஜன் அவர்கள் முக்கியமாக எங்கள் மாவட்டத்தினுடைய தலைவி அக்க சங்கீதா இருக்கிறாங்க மூத்த தலைவர் லோருக்கிறார்கள் மகராஜன் அவர்கள் உட்பட எவருக்கிறார்கள் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் போட்டி அமைப்பு விக்ரகைய தன்னார்வ குழு தக்கள் அவினாசி அத்திக்கரவு திட்டத்தினுடைய போராளிகள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்படும் எல்லாருமே இதை பண்றோம் இன்னைக்கு இங்க போய் செய்து கொண்டிருக்கிறோம் பத்திரிகை நண்பர்களுக்கு வேற கேள்வி இருந்தா கேள்வி இது ரொம்ப ஆச்சரியம் அதாவது தமிழகத்துல மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வாகன பேரணிக்கு அனுமதி கேட்கணும் என்ன அனுமதி கேட்கணும்னா தேசிய கொடியை வாகனத்தில் எடுத்து செல்ல வேண்டும் குறிப்பாக பிரதமர் அவர்கள் பதிமூன்று பதினான்கு பதினைந்து ஆகஸ்ட் மாசத்துல எல்லோருடைய வீட்டிலும் தேசிய கொடியை நீங்க ஏத்துங்க அப்படிங்கிற ஒரு அன்பு நம்மகிட்ட ஒரு அன்பாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு சோஷியல் மூவ்மெண்ட்டாக மாறி இருக்கு இன்னைக்கு தமிழகத்திலும் கூட அவேர்னஸ் ஏற்படுத்தணும் எல்லா மக்களுக்கு தெரியாது ஏன்னா பேப்பர் டிவி பார்க்கறது இல்லை சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் ஒரு பைக் ரேலியில் தேசிய கொடியோடு போகும்பொழுது மக்கள் கேட்பாங்க எது தேசிய கொடியோடு போகிறாங்க ஆகஸ்ட் முன்னாடி பிரதமர் சொல்லியிருக்காங்களா அந்த மெசேஜை பாரதிய ஜனதா ஒரு பொதுப்படையாக இதை செய்ய வேண்டும் என்கின்ற இந்தியா முழுவதும் நடக்குது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பேரணியே இல்ல தன்னார அமைப்புகள் எல்லோரும் வர்றாங்க வண்டி இருக்கும் தேசிய கொடி இருக்கும் தேசிய கொடி பேரணி மக்களுக்கு இதன் மூலமா அவேர்னஸ் உருவாக்கணும் எல்லா தேசிய ஆனால் திராவிட முன்னேற்ற கழகக்கூடிய அரசு அவர்களுக்கு தேசிய கொடி பிடிக்காது என்பதை எப்படி எல்லாம் காட்டுறாங்க பாருங்க இன்னைக்கு வாகன வாகன பேரணியினுடைய அனுமதி மறுப்பு மூலமாக மறுபடியும் அவங்களுடைய கோபத்தை காசு இது நார்மலா பார்த்தா அரசு பண்ணணும் அது முதலமைச்சர் பண்ணணும் முதலமைச்சர் அவருடைய கட்சியினுடைய இளைஞரணியை கூப்பிட்டு திமுக இளைஞரணியை கூப்பிட்டு எல்லா தேசிய கொடி பேரணி நடத்தல் சொல்ல வேண்டியவர் யார் முதலமைச்சர் ஏன்னா இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஒரு முதலமைச்சராக இருக்கிற இல்லை தனியாக என்ன ஜப்பானுடைய கான்ஸ்டியூஷன் படி முதலமைச்சராக இருக்கிறார் தமிழ்நாட்டில் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சராக இருக்காது முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலை நாங்கள் செய்கிறோம் தனி மனிதர்களாக இதற்கு அவர்கள் காட்டக்கூடிய வெறுப்பு உண்மை காட்டுறாங்க ஆனா இந்த முறை பெரும் பெரும் ஒரு ஆச்சரியம் பண்ணிக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய வாகன அனுமதி மருந்து நோ ப்ராப்ளம் இட்ஸ் ஓகே லா நாட்டு மெயின்டைன் பண்ண தேசிய கொடியை ஒருத்தர் கொண்டு போறதுனால என்ன லா நாடு பிரச்சனை வருது அது எப்படி அனுமதி கடி கேட்கறாங்க நீங்க சொல்ற இடத்துல நீங்க சொல்ற நேரத்துல நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி வாகன பேரணி பொருள் பயன்பொருள்லாம் கொடுத்துருக்காங்க அதற்கும் அனுமதி இல்லை என்றால் இதை என்னவென்று சொல்லுங்க இதற்கு முன்பு ஒரு ஹிண்டம் பேக் அறிக்கை கொடுத்தாங்க அதை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு முழு உச்சநீதிமன்றத்தில் ஒரு கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி அந்த இந்து முழு இதையும் ஆராய்ந்து அதில் ஒன்றுமே இல்லை இன்பேக்ட் கண்டெம்ட் சொல்லிட்டு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன இட் இஸ் ஒரு ஏஜென்ட் அதாவது இது போன்ற ஒரு ஒரு செய்தியை சொல்லணும் அதன் மூலமா இன்வெஸ்டர் பேனிக் ஆகணும் அதில் முதல்லயே போய் அவங்க ஷார்ட் ஆப்ஷன் பண்ணி வச்சுக்குவாங்க

இப்ப பாக் ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க கண்டிப்பா ஆராய வேண்டியது நம்ம கடமை அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம பார்க்கலாம் ஹிடன்பார்க் சொல்லி இருக்கிறாங்க அது போல ஆயிரம் பேர் சொல்றாங்க இந்த செபியினுடைய தலைவராஜ் ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்ல வந்து ஏதோ சம்பந்தம் இருக்கு கண்டிப்பா கண்டறியப்பட தான் ஆனால் இதற்கு முறை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஹிடன்பார்க் அவங்க புடி வருது புடி வருதுன்னு பலமுறை புடி வருது சொல்லி கழுது புடி கூட வருது நம்மளுக்கு புலி வருது புலி வருது மூணு மாசமா திரும்பி திரும்பி பார்த்தோம் இடன் பார்க்கல சொல்லிட்டா அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம் ஒரு கழுத புலியை கூட காணோம் ஆனா இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்கு கிளம்பியிருக்கு அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம் என்னங்க நான் பார்க்காம இருக்கிறேன் அதானி சார் பத்தி அவங்களோட அறிக்கை காரணம் வந்து அவங்க நம்ம பொறுத்தவரை ரொம்ப கிளியரா ஒரு ஸ்டாக் மார்க்கெட் வந்து நம்ம பீட்டா வேல்யூ ஸ்டாக் அதாவது எந்த ஸ்டாக் மார்க்கெட்டுடைய பீட்டா கோயிபிஷன் ஹையஸ்டா இருக்கும் அதுதான் ஸ்பெகுலேஷன் அதிகமா இருக்கும் உதாரணத்துக்கு அதானிய பத்தி ஒரு நெகட்டிவ் செய்தியோ பாசிட்டிவ் செய்தியோ வந்துச்சுன்னா எதர் மைனஸ் டென் பர்சன்ட் போகும் அல்லது பிளஸ் டென் பர்சன்ட் போகும் பீட்டா ஷேர் பீட்டா கோபிஷன் அதிகம் இப்ப இடன் பார்க் இது போன்ற கம்பெனியை டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா இந்த மாதிரி ஷார்ட் பொசிஷன் அதானியில் எடுக்கிறது ஒரு ஹிந்துஸ்தான் இந்தியில் எடுக்க முடியாது ஒரு ஸ்டேபிள் கம்பெனியில் எடுக்க முடியாது ஒரு பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் எடுக்க முடியாது ஸோ தொடர்ந்து இவங்க அதானி டார்கெட் பண்றது என்னை பொறுத்தவரை இது வரைக்கும் இதுவரைக்கும் இதுவரைக்கும் என்னுடைய நானும் எம்பிஏ பினான்ஸ்லாம் படிச்சிருக்காங்கன்னா எனக்கு ஒரு அளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் தெரியும் என்னை பொறுத்தவரை இதுவரை ஆலோசனை செய்து பார்த்ததுல அவங்க வேர்ல்டு ஃபுல்லா இந்தியானா அதானி வேர்ல்டு ஃபுல்லா டார்கெட் பண்ணுவாங்க ஈரோப்ல ஒரு கம்பெனி அதை டார்கெட் பண்ணி அதுல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபம் சம்பாதிச்சிருவாங்க அது ஷார்ட் கொஸ்டின் அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல இதுவரை அவர்கள் சொன்னது பொய்யாக இருந்தாலும்

சுப்ரீம் கோர்ட் கமிட்டியிலேயும் தப்பிலையும் வந்து நண்பர்களுக்கு பற்றி என்பதை நான் சொல்ல விரும்புவது என்ன இவர்கள் ஒரு என்ஜிஓவோ அல்லது தன்னார்வ குழுவோ அல்லது இங்க இருக்கக்கூடிய அமைப்புகளோ கிடையாது இவங்க இன்டர்நேஷனல் லெவலில் ஃபார் ப்ராஃபிட் கம்பெனி அதுதான் அதே மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கனாவே அவங்க பார்வை இதில் மாறிடும் வருகின்ற காலத்தில் இது போன்ற நிறைய தாக்குதல் இந்தியா மேல தொடுப்பாங்க எ ஸ்ட்ராங் இந்தியா இஸ் பேட் ஃபார் மெனி குளோபல் கண்ட்ரி ஒரு வலிமையான பாரதம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அச்சுறுத்தல் பாரதம் வலிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக

இந்தியாவுடைய ஹையஸ்ட் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா நம்பிக்கை வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு அருகதே கிடையாது உனக்கு என் நாட்டு மேல மரியாதை இல்லை என்னோட உச்ச நீதிமன்றத்தின் மீது உனக்கு மரியாதை இல்லை என் நாட்டை பத்தி நீ பேசுற அதான் என் கேள்வி நீ என் நாட்டை பத்தி பேசி எல்லா உரிமை ஆனா பாதிக்கப்பட்ட பார்வணி அவங்க லீகல் ரிக்கோர்ஸ் போகும்போது என்னுடைய உச்ச நீதிமன்றத்துக்கு அரசாங்கத்தை நம்ப மாட்டாங்க நம்ப மாட்டாங்க நம்ம மாட்டாங்க நம்ம நம்புவீங்க நடுக்கடல் ஒரு கண்டெய்னர் போட்டு நல்ல ஜட்ஜை உட்கார வச்சு எந்த நாட்டுக்கு பொது இல்லாத பசிபிக் கோஷன்ல நம்ம என்கொயரி பண்ணலாமா இப்படியே இருக்கிறாங்க அதனால ஹிட்டன் பேக் பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் தவறு செய்யும் பொழுது என்னால பெனால்ட்டி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க செபி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறக்காக திரும்பியேஷன் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் எப்படி ஏற்றுக்கொள்ள மாதிரி அடுத்து இன்னொரு கம்பெனி இங்கிலாந்து ஒரு கம்பெனி சொல்லுவாங்க நான் இந்தியாவில் எல்லாம் ஒத்துக்கிறேன் ஆனால் சுப்ரீம் கோர்ட் மேலே நம்பிக்கை இல்லை நீ ஹேகில் வந்து இன்டர்நேஷனல் போர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வா நீ நான் ஆர்கியூ பண்ணிக்கணும் அந்த நாட்டை எப்படி நான் நடத்த முடியும் எப்படி இந்த நாட்டை நடத்த முடியும் நம்முடைய நாட்டின் மீது அவதூறு பரப்ப பிரச்சனை இல்லை ஆனா அவதூறு பரப்பப்பட்ட ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஒரு லீகல் ரிகோர்ஸ் இருக்கு நம்ம உச்ச நீதிமன்றத்தை தவிர வேற ஹையஸ்ட் கோர்ட் என்ன என்ன ஆனால் இவங்க நமக்கு தயவு செய்து இது போன்ற நிறுவனங்கள் நமக்கு பாடம் எடுக்க வேண்டாம் ஜனநாயகம் என்ன ஒரு சட்டம்னா என்ன ஒரு நீதித்துறை என்ன நமக்கு சொல்லுவாங்க ஐயா வந்திருக்கிறாங்க மலேசியில் நம்ம நாட்டு வந்து ஐயா மரியாதை மலேஷியான்னு ஒரு பரஸ்பரம் எல்லாம் ஒன்றா என்றைக்கு வந்துடும் பரஸ்பர மரியாதை இருக்கு அது எப்படி எல்லாம் எப்படி வளர்த்து